கோகூர் புனித அந்தோணியார் ஆலய கொடியேற்றம் கொரோனா பரவல் காரணமாக எளிய முறையில் நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான பெரிய தேர்பவனி ரத்து. nagapattinam மாவட்டம் கீழ்வேளூர் அடுத்துள்ள கோகூர் புனித அந்தோணியார் திருத்தலம் நூற்றாண்டுக்குள் பழமையானதாகும். கடந்த ஆண்டு கொரோனா பரவல் காரணமாக ஊரடங்கால் கோவில்கள், கிறிஸ்தவ ஆலயங்கள், பள்ளிவாசல்கள் வழிபாடுகள் நடைபெறவில்லை. தமிழக அரசின் அறிவுறுத்தலின்படி நிலையான வழிகாட்டு நடைமுறைகளை பின்பற்றி கடந்த ஐந்தாம் தேதியிலிருந்து முதல் ஆலயங்கள் செயல்படலாம் என தமிழக அரசு அறிவித்திருந்தது. இந்த வருடம் இன்று கோகூர் புனித அந்தோணியார் கோவிலில் இருந்து கொடிமரத்திற்கு கொடி உளமாக கொடி ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு பங்கு தந்தை ஜான் பீட்டர் அவர்களால் புனிதம் செய்யப்பட்டு கொடியேற்றப்பட்டது. கொரோனா பரவல் காரணமாக குறைவான பக்தர்களே இதில் கலந்து கொண்டனர். திருவிழாவில் பத்தாம் நாள் பெரிய தேர்பவனி நடைபெறுவது வழக்கம். இந்த வருடம் கொரோனா பரவல் காரணமாக பெரிய தேர்பவனி ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் கொடியிறக்க நிகழ்ச்சியுடன் திருவிழா நிறைவு பெறும் எனவும் ஆலய நிர்வாகத்தினர் தெரிவித்துள்ளனர்.
என்றென்றும் நாங்கள் கிறிஸ்தவ வாழ்வின் நெறிகளை கடைபிடிக்கவும்.